அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். வடக்கு திசையை நோக்கி அல்லது கிழக்கு திசையை நோக்கி தான் இந்த தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சில குருமார்கள் சொல்வதாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்போ தியானம் செய்கிறதுக்கு எந்த திசை சரியானது, வடக்கு திசையா அல்லது கிழக்கு திசையா அப்படின்ற கேள்வி வரும்போது, இது வந்து நம்ம நம்மளுடைய குரு என்ன சொல்லி கொடுத்தாரு, இந்த அதாவது இது வந்து ஒரு டெக்னிக்கல் சார்ந்த தியானம் அப்படின்றதால, தொழில்நுட்ப சார்ந்த தியானம்ன்றதுனால இதை திசைகளும் சில குருமார்கள் சொல்லி கொடுக்கறது உண்டு தான், அது இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியாது. ஆனால் எங்களுடைய குருநாதர் வந்து அப்படி சொல்லி கொடுக்கல, இந்த திசை தான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கல. காரணம் என்னென்னா, எல்லா திசையிலையுமே கட இறைவனுடைய ஆற்றல் உண்டு, திசை என்பது இங்கு ஒன்றும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, திசை அப்படின்றத வந்து மனிதர்கள் வந்து போகிறதுக்கும் வர்றதுக்கும் வகுத்து கொண்டது வகுத்து கொண்டதே தவிர மற்றபடி சுற்றுகிற பூமிக்கு திசை அப்படின்றது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி என்னுடைய குருநாதர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்க பூமிக்கு எது திசை? அப்போ சந்திரன் உதிக்கிறது, சூரியன் உதிக்கிறது, இதை தான் திசையாக நம்ம வந்து வச்சுக்கிறோம். அப்போ சந்திரன் சூரியனும் உதிக்கிறதுக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு திசையை சொல்லி சொல்கிறோம். அப்போ கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு, கிழமேற்கு, வடமேற்கு, வடதெற்கு, இப்படி எட்டு தி எட்டு கோணங்களில் வந்து திசையை நம்ம வந்து வகுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா பயணத்துக்காக வகுக்கப்பட்டது, மனிதர்களுடைய பயணத்துக்காக வகுக்கப்பட்டதே தவிர இதுக்கும் ஆன்மீகத்திற்கும் எந்த தொடர்புமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு ஏன் வந்து ஆன்மீகத்துக்கு இதுக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்னா, சித்தர்களும் ஞானிகளும் திசையை நோக்கி அவங்க வந்து எந்த ஒரு ஒரு செயலுமே செய்யலை. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது வானமும் பூமியும் மட்டும்தான். இந்த வானம் எங்கே எங்கெல்லாம் நிலப்பரப்பு இருக்குதோ அங்கெல்லாம் அங்கே இருக்க மனிதர்கள் எல்லாம் என்னுடைய உறவுன்னு சொல்லுவாங்க. இந்த இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு பாகுபாடுமே அவங்களுக்கு கிடையாது. என்ன என்னுடைய நாடு, இது அவங்களுடைய நாடு அப்படின்றதெல்லாம் சித்தர்களுக்கு கிடையாது. அதாவது ஆன்மீகத்தில் கிடையாது. ஆன்மீகவாதிகளுக்கே வந்து இந்த நாடு, இந்த தேசம், இந்த இனம், இந்த மொழி இதெல்லாம் வந்து எங்களுடையது அப்படின்னு எதுக்குமே உரிமை கொண்டாட மாட்டாங்க. மொத்தத்துக்கு எங்களுதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி மொத்தத்துக்கு எங்களுதுன்னு சொல்லும்போது இங்கே திசைக்கு அவங்களுக்கு அங்கே வேலை இல்லை. அப்போ இறைவனை நோக்கி நாம் வந்து தவம் செய்கிறதோ அல்லது இது மாதிரியா இது மாதிரியான யோக பயிற்சிகள் செய்கிறதோ செய்கிறதுக்கோ அதுக்கு எந்த திசையும் கிடையாது. இப்போ இதுக்கு வந்து வட திசை தான் இதுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. வட திசை தான் இதுக்கு சரியாக. வட திசைனா எது வட திசை? வட திசைனா இந்த சூரியனும் சந்திரனும் கிழக்கில் சந்திய சந்திரன் உதிக்குது, சூரியன் உதிக்குது, மேற்கில் வந்து சூரியன் மறை வருது. இப்போ இதை வச்சு தான் வந்து நம்ம வந்து திசை சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த பக்கம் வடக்கு, அந்த பக்கம் தெற்குன்னு சொல்கிறோம். இப்போ இந்த வடக்கில் தான் வந்து இறைவன் இருக்கிறாரு, இறைவனுடைய ஆற்றல் இறங்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. வ வடக்கு நோக்கி தான் வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா தென்முக கடவுள், இந்த தென்முக கடவுள் வடக்கில் இருந்து தான் தென்முகமாக பார்த்து சீடர்களுக்கு உபதேசித்தார். அதனால் வந்து இது வந்து வடக்கு நோக்கி நாம் உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா குருவுடைய தன்மை அப்படி தான். இன்னும் அந்த காலத்தில் இருக்க இப்போ சீட குரு குருமார்கள்லாம் வந்து வடக்கில் உட்காந்து தெற்கு முகமாக அமர சீடர்களை அமர அமர வைத்து தான் உபதேசம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இந்த பயிற்சி பண்ணும்போது அப்படி தான் பயிற்சி பண்ணணும். இப்போ இந்த பக்தியில் வந்து அப்படி கிடையாது. பக்தியில் வந்து க கடவுள் எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னா கிழக்கு நோக்கி தான் அநேக கோயில்கள் கிழக்கு நோக்கி தான் இருக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு கோயில்கள் வந்து திசை மாறி இருக்கும். இப்போ பழனிலெல்லாம் பார்த்தா வடக்கு நோக்கி தான் வந்து சிலை அமைக்கப்பட்டிருக்கும். அப்போ வடக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்க அமைக்கப்பட்டிருக்கிற காரணம் வேறு, இப்போ கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கிற காரணங்கள் வேறு. இப்போ இந்த கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா அவங்க மேற்கு கிழக்கு நோக்கி இருக்கிற சாமியை வந்து அவங்க வணங்கும் போது, பக்தர்களை வணங்கும் போது மேற்கு நோக்கி தான் மேற்கு நோக்கி தான் வணங்கணும் அவங்க. இது வந்து சராசரி மனிதர்களுக்கு வகுக்கப்பட்ட ஒரு பாதை இது. இப்போ இந்த வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய சில கோயில்கள் உண்டு. இப்போ இந்த வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் சில ஒரு விசேஷமான பெயர்களும் உண்டு. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பழனிக்கு வந்து தென்பழனின்னு பேர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தென்பழனின்னு பேர் வச்சார் வச்சுருப்பாங்க. சுவாமி வந்து வடக்கு நோக்கி இருப்பார். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஞானிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டே திசை தான். ஒன்று வடக்கு, இன்னொன்று தெற்கு. இந்த வடக்கு என்பது ஆகாயம், தெற்கு என்பது நிலப்பரப்பு. மொத்த நிலப்பரப்புமே வந்து தெற்கு தான், மொத்த ஆகாயமுமே வடக்கு தான். அதனால தான் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு நம்மளுடைய மாணிக்க வாசகர் பெருமான் ரொம்ப அருமையாக சொன்னார். இதற்கு த ஏதோ ஏதோ விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ நம்ம தென்னாட்டில் தான் வந்து சிவன் இருந்தாராம், வடநாட்டில் வந்து சிவன் இல்லையா, அப்போ உலகத்தில் சிவன் இல்லையா, சிவனுடைய ஆதிக்கம் இல்லையா? சிவம் என்றால் முதல்ல என்ன அது? சிவம் என்றால் அது ஒரு அது அது ஒரு ஒன்றும் இல்லாத வெட்ட வெளி, ஏக வெளி, பரவெளி. அது அந்த பரவெளியில் இருந்து இயங்கக்கூடிய இயக்கத்தை தான் சிவம் என்று சொல்வது. அந்த இயக்கம் தான் நம்மளை வந்து இயக்கிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த இயக்கம் வந்து வெறும் தென்னாட்டில் மட்டும்தான் இருக்கா, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கா? அது உலகம் முழுக்கவே இருக்குது. அப்போ அப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த சிவத்தோடைய ஆட்டத்தை தனக்குள்ளே ஒரு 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 தென்னாட்டுக்குள்ள ஒரு பகுதிக்குள்ள ஒரு ஞானி சுருக்கி பேசியிருப்பாரா அப்படின்றத பார்க்கணும் நம்ம. மாணிக்கவாசகர் ஐயா மட்டும்தான் இது மாதிரி சொல்லியிருக்கிறாரா அப்படின்னா, பல ஊர்களில் உள்ள கோயில்களை நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து வடலூர்னு பேர் வச்சுருக்காரு நம்ம வள்ளலார் ஐயா. வந்து வடலூர்னு ஏன் பேர் வச்சார்? அதுக்கு ஏன் கிழக்கு ஊர்னு பேர் வச்சிருக்கலாம், இல்லை மேற்கு ஊர்னு பேர் வச்சிருக்கலாம் இல்லையா? இப்போ அதுனா வடக்கவா இருக்குது அந்த ஊர் வந்து மொத்த நிலப்பரப்பில் வடக்குல இருக்குது அந்த ஊர்? அப்படி கிடையாது. வடலூர்னா வானம் சார்ந்த ஊர்னு அர்த்தம். இந்த வானம் சார்ந்த ஊர் அப்படின்னா பஞ்சபூத தத்துவங்களில் இந்த அஞ்சு அந்த முதன்மையான தத்துவமே ஆகாய தத்துவம் தான். இந்த ஆகாய தத்துவம் தான் வடக்கு. இந்த வடக்கத்தான் ஆகாய தத்துவமாக நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வடக்கை நோக்கி நீங்கள் வந்து தியானம் பண்ணணும்னா படுத்துக்கிட்டு தான் தியானம் பண்ணணும், உட்காந்து தியானம் பண்ண முடியாது. ஏன்னா வடக்குன்றதே ஆகாயம்தான், தெற்குன்றது பூமி. அதனால தான் தென்முக கடவுள் அப்படின்னு சொல்கிறது. தென்முக கடவுள் அப்படின்னா வடக்குலேருந்து நமக்கு வரக்கூடிய அந்த வெட்டவெளியிலேருந்து வரக்கூடிய அந்த ஆகாய காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்கிறாங்க இல்லையா, சில இதிலெல்லாம் சொல்லுவாங்க. ஆற்றல் அப்படின்றது வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா அது வடக்குலேருந்து வருது, அதாவது அதாவது ஆகாயத்திலிருந்து வருது. அது அதனால தான் அதை தென்முக கடவுள், ஆக ஆகாயத்திலேருந்து நம்மளை அது பார்க்குது. அப்போ அங்கே அங்கே ஆகாயத்திலேருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் எங்கே வருதுன்னா நிலப்பரப்புக்கு வருது. அதனால தான் அது தென்முக கடவுள்னு அதுக்கு பேர். அந்த தென்முக கடவுள் அப்படின்னு பேர் வச்சுட்டோன்னே நம்ம தெற்கு முகமாக உட்காந்து பார்த்து நம்ம வந்து தியானம் பண்ணுறது கிடையாது, வடக்கு முகமாக உட்காந்து பா உட்காந்து தியானம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அது மொத்த நிலப்பரப்புலையுமே அந்த அந்த சக்தி வந்து இங்கே வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ மொத்த நிலப்பரப்புலையும் அந்த சக்தி வந்து இங்கே விழுகும்போது நீங்கள் எந்த திசையில் வந்து நீங்கள் சரியான திசைன்னு சொல்லுவீங்க? வடக்கு திசையை சொல்லுவீங்களா, தெற்கு திசையை சொல்லுவீங்களா, மேற்கு திசையை சொல்லுவீங்களா, இல்லை கிழக்கு திசையை சொல்லுவீங்களா? எட்டு திக்கும் பதினாறு கோணமும் முட்டி ததிந்தோம்பும் சோதியை கட்டி உருட்டி மூடரெல்லாம் தன் கக்கத்தில் வைப்பார் கருத்தில் வையார்னு திருமூலர் சொல்லுவார். அப்போ எட்டு திக்கும் பதினாறு கோணமும் வந்து இந்த ஆற்றல் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கு. அப்போ ஒரு திசையை நோக்கி ஒரு ஒரு மனிதன் வந்து தவம் பண்றான், தவம் ஏற்றான்னா அவன் அறியாமையில் இருக்கிறான்னு தான் அர்த்தம். ஏன்னா அறியாமையினால் கேட்கப்படுகிற கேள்வி, அறியாமையினால் செய்யப்படுகிற இந்த செயல், ஆக மொத்தம் இந்த இந்த தெற்குக்கும் வடக்குக்கும் தான் சம்பந்த சம்பந்தமே தவிர, அப்போ திசை அப்படின்றது வந்து வடக்குக்கும் தெற்குக்கும் தான் திசை. அது என்ன திசைனா ஆகாயம், பூமி, இவ்வளோதான். அதுதான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்றது. அப்போ தென்னாடு உடைய சிவன் என்றால் அது எங்கிருந்து வருதுன்னா வடநாட்டிலிருந்து, அதாவது வாகாயம் என்கிற வடநாட்டிலிருந்து நமக்கு அந்த சக்திகள் இங்கு இறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது அந்த சக்தியை தான் நாம் உள்வாங்கி இங்கே பல ஜீவராசிகள், பல மனிதர்கள், பல உயிர்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்றதுக்கு அடிப்படை காரணம் எதுவாக இருக்கிறது அப்படின்னா இந்த வடநாட்டிலிருந்து, வாகாயம் என்கிற வடநாட்டிலிருந்து இந்த சக்தியானது இங்கு மண்ணில் இறக்கப்படுகிறது. இப்படி இந்த இறக்கப்படுறதால தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லி சொல்றது காரணம். இப்போ அதே மாதிரி நீங்கள் வட பழனின்னு பேர் வச்சுருக்காங்க. ஏன் கிழக்கு பழனின்னு பேர் வச்சுருக்கலாம்ல? வட பழனின்னா பேருன்னா நம்ம ஆளுங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா இது வந்து தமிழ்நாட்டுடைய சென்னை வடபகுதி, அதனால இதுக்கு வட பழனின்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு அப்படி கிடையாது. அது நீங்கள் வந்து ஞானிகள் வந்து அப்படி மொழி வாரியாக நிலம் வாரியாகலாம் பிரித்து வந்து அவங்க அவங்க வந்து பேச மாட்டாங்க, அவங்க அவங்க சொல்லவும் மாட்டாங்க. அப்போ ம மொழி வாரியாக நிலப்பரப்பு வாரியாக பேசாத ஞானிகள் அவர்கள் மொத்த நிலப்பரத்தை பரப்பை தான் பேசுவாங்க, மொத்த ஆகாயத்தை தான் பேசுவாங்க, மொத்த பிரபஞ்சத்தை தான் பேசுவாங்க, மொத்த அண்டத்தை தான் பேசுவாங்க. அவங்க பிரித்து பேசக்கூடியவங்க அல்ல அவங்க. அப்போ அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பதி, திருப்பதிக்கு வடமலையான்னு ஒரு பேர் உண்டு. அப்போ அதுக்கு எதுக்காக வடமலையான்னு பேர் வச்சுருக்காங்க? கிழக்கு மலையான்னு பேர் வச்சுருக்கலாம் இல்லையா? அப்போ என்ன மொத்த உலகத்துக்கே அது வந்து வடக்கு பகுதியா அது திருப்பதி? அப்படி கிடையாது. வடமலையான் அப்படின்னா ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெட்டவெளியிலேருந்து வரக்கூடிய சக்தியின் பேர் அதுக்கு, எனர்ஜியின் பேர் அதுக்கு. அப்போ இதெல்லாம் வந்து எதுக்காக இந்த பெயர்களை தென்முக கடவுள்னு ஏன் பேர் வச்சுருக்காங்க? ஏன் வடக்கு கிழக்கு முக கடவுள்னு பேர் வச்சுருக்கலாம் இல்லையா? தென்முகத்துக்கு தென்முக கடவுள்னா அது வடக்குல வடக்கு என்கிற ஆகாயத்திலிருந்து தென்முகமாக நிலப்பரப்பை அது பார்த்து கொண்டிருக்கிறது. நிலப்பரப்புக்கு தன்னுடைய ஆற்றலை அது அளித்து கொண்டிருக்கிறது. அதனால தான் அது தென்முக கடவுள்னு பேர். அதனால வந்துட்டு இது வந்து இந்த திசையில் இந்த திசையில பார்த்து உட்கார்றது, அந்த திசையில பார்த்து உட்கார்றதெல்லாம் வந்து அறியாமையினால் ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக இதெல்லாம் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறது. பல ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கும்போது இதையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறது. அப்போ இந்த இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி இந்த வடக்கு திசையில் உட்காந்து ஞானம் அடைந்தவர்கள் எத்தனை பேருன்றது எனக்கு தெரியல. மனம் ஒன்றுபட்டால் மட்டுமே ஞானம் கிடைக்கும். மனம் ஒன்றுபடாமல் எந்த மனிதனுக்கும் ஞானம் வராது. அதில் நீங்கள் எந்த திசையில் வேணாலும் அமர்ந்து உட்கார்ந்து உங்கள் மனத்தை ஒன்றுபடுத்த முடியும் முடியும் முயற்சி பண்ணினால் ஒழிய இந்த ஞானம் என்கிற ஒன்று யாருக்கும் கிட்டாது. திசையினாலெல்லாம் ஞானம் வராது, திசையினாலெல்லாம் எந்த முக்தி மோட்சமும் கிடைக்காது. உங்கள் மனம் ஒன்றுபட்டால் ஒழிய இதற்கு வாய்ப்பே இல்லை. நன்றி. ஆத்ம வணக்கம்.